எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளை, உங்களை பார்ப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இணைந்திருக்கிற ஒரு ஒவ்வொரு கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு அறிமுகமாக ஷேர் செய்யுங்கள். உங்களை ஆசீர்வதிக்கிறாரே ஆண்டவர் அவர்களையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தி பலப்படுத்துவாராக. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான ஆசீர்வாதமான தீர்க்கதரிசனமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் ஆறாவது வசனம், வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. ஒருவேளை நீங்கள் யோசிக்கலாம், பிரதர் நான் எங்கே பார்த்தாலும் அவமானப்படுகிறேன், சரியாக வேலை செய்ய முடியாமல் அவமானப்படுகிறேன், என் சூழ்நிலை நிமித்தம் அவமானப்படுகிறேன், என் குடும்பத்தின் நிமித்தம் நான் அவமானப்படுத்தப்படுகிறேன், என்னுடைய எதிர்காலத்தின் நிமித்தம் என்ற என்னுடைய பல கேள்விகள் நிமித்தம் நான் அவமானப்படுத்தப்படுகிற ஒரு சூழ்நிலையில் தள்ளப்படுகிறேன் என்று சொல்லி இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு வெட்கத்தோடு உட்கார்ந்து கொண்டு பட்ட வெட்கத்தை நினைத்து நீங்கள் ஒரு வேளை வேதனையோடு உட்கார்ந்து இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி. என் ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்வாரே ஆனால் அது சொன்னதுதான். சொன்ன வார்த்தையிலிருந்து ஒரு நாளும் பின் வாங்குகிற ஆண்டவர் நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வம் இல்லவே இல்லை. பிரியமானவர்களே, ஏதோ ஒரு இல்லாமை நிமித்தம் நீங்கள் வெட்கப்படுகிற சூழ்நிலையாக இருக்கிறார். ஒருவேளை திருமணமாகாமல் வெட்கப்படுகிற சூழ்நிலையில் இருக்கிறார். ஒருவேளை பிள்ளை பிள்ளை இல்லாமல் நீங்கள் வெட்கப்பட்டு எல்லா ஒரு நல்லது கெட்டதுக்கு போக முடியாமல் வீட்டுக்குள் அடைந்திருக்கலாம். ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஏதாவது பேசிடுவாங்களோ, மற்றவங்களோட தலைகுனிந்து வர நிற்க வேண்டியது இருக்குமோ என்று சொல்லி நீங்கள் யோசித்து கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை பார்த்த ஒரு வார்த்தை, நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உன் வேலை ஸ்தலத்தில் உன் முகம் பிரகாசிக்கும், உன்னை சுற்றி இருக்கிற ஜனங்களுக்கு நடுவே உன் முகம் பிரகாசிக்கும், உன் பிள்ளைகளுக்கு நடுவே உன் முகம் பிரகாசிக்கும், உன் குடும்பத்தில் உன் முகம் பிரகாசிக்கும். பட்ட எல்லா வெட்கத்தையும் கர்த்தர் மகிமையாய் மாற்றி உன்னுடைய முகத்தை பிரகாசிக்க செய்து ஆசீர்வதிப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. கர்த்தர் நம்மை வெட்கப்படுத்த விடாமல் நம்முடைய முகத்தை பிரகாசிக்க செய்ய வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. அதே வசனத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், நான் உன்னுடைய கற்பனைகள் எல்லாம் கண்ணோக்கும் போது, எப்பொழுது வெட்கப்பட்டு போவதில்லை, உமது கற்பனைகளை கண்ணோக்கும் போது. கர்த்தருடைய வேதத்தை நாம் கண்ணோக்கி பார்க்க வேண்டும். நாம் கர்த்தருடைய வேதத்தை சார்ந்து நடக்க வேண்டும். கர்த்தருடைய வேதத்தை கடைபிடித்து அந்த வசனத்தின்படி நீங்களும் நான் நடப்பவையானால் நிச்சயம் சொல்லுகிறேன், நீங்கள் வெட்கப்பட்டு போவதே இல்லை. கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார், நிச்சயம் உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த அளவுக்கு நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு தேவ சமூகத்தில் காத்திருக்கிறீர்களோ, எந்த அளவுக்கு நீங்கள் தேவனுடைய பாதத்தில் விழுந்து, ஓ ஆண்டவரே எனக்கு அற்புதம் செய்யும் என்று கதறியோ, அந்த அளவிற்கு கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை மேன்மைப்படுத்தி உயர்த்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. கடந்த வெட்கத்தை எல்லாம் மறந்து போய் எல்லாம் தூக்கி வீசி இன்றைக்கு கர்த்தருடைய முகத்தை நோக்கி பாருங்கள், பிரகாசம் அடைவீர்கள். நான் உங்களுக்கு ஜெபிக்கட்டும். அளவு பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் நோக்கு நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும், தயவும் காருண்யமும் உங்கள் பிள்ளைகளை வாழ வைக்கட்டும். எல்லா தடைகளையும் நீக்கும், அற்புதத்தை செய்யும், மேன்மைப்படுத்தும் ஆண்டவர். வெட்கப்படாத வழிக்கு பிள்ளைகளை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. கிருபை சூழ்ந்திருக்கட்டும் ஆண்டவரே. உன்னதமான தேவனுடைய கரம் உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாய், தேர்தலாய், பெலனாய் எப்பொழுதுமே கேட்டு நான் ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கு கையிட்டு செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தரை ஆசீர்வதி மேன்மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென். God bless.